என்கிட்டேவா அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரிக்கு எதிராக இப்போ வில்லத்தனத்தை பார்த்தீங்கன்னா ராதிகாவோட அம்மா கமலா வந்துட்டு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் பாக்கியலட்சுமி சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்க்கலாம். ராதிகாவோட வீட்டில் தங்கியிருக்கிற ஈஸ்வரி தன்னுடைய அடுத்தடுத்த நடவடிக்கைகள்னால கமலா அண்ட் ராதிகாவுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே வராங்க. இதனால் கடுப்பான கமலா இப்போது தன்னுடைய வில்லத்தனத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அண்ட் கமலாவோட நடவடிக்கையால் சிக்கிக்கிட்டு ஈஸ்வரி திணறதா இப்போது இந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்மளால் பார்க்க முடியுது. கோபியோட பேச்சை கேட்டு ராதிகாவோட வீட்டில் தங்குறாங்க ஈஸ்வரி. இதனால் ஈஸ்வரிக்கும் ராதிகாவோட அம்மா கமலாவுக்கும் அடுத்தடுத்து பிரச்சனைகள் ஏற்படுது. பாக்கியாவோட வீட்டில் அதிகாரம் பண்ணதை போல ராதிகாவோட வீட்லையும் அதிகாரம் பண்ண நினைக்கிறாங்க ஈஸ்வரி. உட்காந்த இடத்துலையே எல்லாத்தையுமே தனக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியா அவங்க அதிகாரம் பண்ண, இதுக்கு கமலா பார்த்தீங்கன்னா உடன்படாத ஒரு சூழ்நிலை தான் இப்போது ராதிகாவோட வீட்டில் இருக்குது. இதனால் கமலாவை பழிவாங்குற வகையில் அடுத்தடுத்த பிரச்சனைகளை பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க ஈஸ்வரி. ஆனால் அந்த பழியை கமலா மேலேயும் ராதிகா மேலேயும் தொடர்ந்து போடுறாங்க. அவங்க வந்து 1-2 நாள்லையே இவ்வளோ வில்லத்தனம் பண்ணுறதை பார்க்குற ராதிகா அவங்கள உடனடியாக பாக்கியாவோட வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா கோபி கிட்ட சண்டை போடுறாங்க. மேலும் ராதிகாவோட வீட்டில் ரெண்டே ரெண்டு ரூம்ஸ் மட்டும் இருக்கிற நிலையில் கோபியை ஹாலில் படிக்க வைக்கிற ஒரு விஷயமும் நடக்குது. இந்த நிலையில தான் தொடர்ந்து ஈஸ்வரியோட அட்ராசிட்டியால் பாதிக்கப்பட்ட கமலா இப்போ தன்னுடைய வில்லத்தனத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று வெளியாச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரிக்கு காஃபி கொண்டு வந்து கொடுக்குற கமலா கிட்ட காஃபி நல்லா இல்லை அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி சொல்லி திரும்பி அதை கொடுக்குறாங்க. இதை தொடர்ந்து அந்த காஃபியை தட்டி விடுற கமலா ஏன் காஃபியை கொட்டினீங்க அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி கிட்டேயே பதில் கேள்வி கேட்குறாங்க. இதை தொடர்ந்து அங்கே வர ராதிகா தன்னுடைய மாமியார் ஈஸ்வரி கிட்ட சண்டை போடுறாங்க. இதை தொடர்ந்து இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி மூலியமாக கோபியோட காதுக்கு உடனடியாக போகுது. கோபி வீட்டுக்கு வந்து காஃபி கொட்டி இருக்கிறத பார்க்குறாரு. இதை எடுத்து தான் கொட்டலை அப்படிங்கிற மாதிரியாவும் கமலா தான் கொட்டுனாங்க அப்படிங்கிற மாதிரியா ஈஸ்வரி சொல்கிறாங்க. ஆனால் பதிலுக்கு கமலாவும் சண்டை போட அவங்க ரெண்டு பேருடைய சண்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டே இருக்குது. இதனால் கோபிக்கு இப்போ ராதிகாவோட வீட்டில் நிம்மதி இல்லாத ஒரு சூழல் தான் காணப்படுது. இதனால் இப்போ வெளியான ஒரு ப்ரோமோவில் கூட பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய நண்பன் செந்தில் கிட்ட வீட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாமே குறித்து கோபி புலம்புறாரு. எல்லாமே கேட்கும்போது எனக்கே தலை சுத்துதுடா, நீ எப்படிடா சமாளிக்கிற அப்படிங்கிற மாதிரியா செந்தில் கோபி கிட்ட கேட்கறதாகவும் அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா காட்டப்படுது. அண்ட் பாக்யாவோட வீட்டில் ரொம்ப பெரிய அளவில் அதிகாரம் பண்ணிட்டு வந்தாங்க ஈஸ்வரி. தன்னுடைய கெத்தை எந்த இடத்துலையுமே விட்டு கொடுக்காம அடிக்கடி பாக்கியாவை மட்டம் தட்டி பேசுறதும் தன்னுடைய மகன் கோபியை உயர்த்தி பேசுறதுமா தான் இருந்தாங்க ஈஸ்வரி. ஆனால் இதை எல்லாமே சகிச்சுக்கிட்ட பாக்கியா தொடர்ந்து தன்னுடைய மாமியார் அண்ட் மாமனாருக்கு இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையுமே செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போது அதே விதமான ஒரு மரியாதையை கமலா கிட்டையும் ராதிகா கிட்டையும் ஈஸ்வரி எதிர்பார்த்து ஏமாற்றமும் அடைகிறாங்க. தன்னுடைய வில்லத்தனத்தால் அவங்க தொடர்ந்து கமலாவை எதிர்த்துட்டு வந்த சூழலை நானும் உனக்கு சலைச்சவே இல்லை அப்படிங்கிறது போல் இப்போ கமலாவுமே பார்த்தீங்கன்னா களத்தில் இறங்கி கலக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த Bakyalakshmi Serial பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸ்வரி அண்ட் கமலாவுக்கு இடையில நடக்கிற சண்டையில் ராதிகாவும் கோபியும் எப்படி சிக்கி தவிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் தான் இப்போ இந்த வீக் ஃபுல்லாகவே வந்துட்டு காட்டப்படுது. ஸோ நீங்கள் Bakyalakshmi Serial பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ கதை எப்படி போயிட்டுருக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.